வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. ஜனாதிபதி சீனா விஜயம் இன்று பீஜிங்கிலே சீன ஜனாதிபதியை சந்தித்த எங்களுடைய ஜனாதிபதி அனுர குமார திசநாயக்க இலங்கைக்கு வரும்பொழுது பல சீன முதலீடுகளோடு பல சீன ஒப்பந்தங்களோடு மறுபடியும் வந்து இறங்கப் போகின்றார். இது இந்தியாவுக்கு கொடுக்க போகிற ஒரு டஃப் ஃபைட்டாக இருக்க போகின்றது. அதாவது ஒரு கணவன் இரண்டு மனைவி. இங்கே கேட்கப்பட்ட கேள்விகள், நீங்கள் முதல் மனைவியோடு இருக்கப் போகிறீர்களா, இரண்டாவது மனைவியோடு இருக்கப் போகிறீர்களா என்று. அனுரகுமார திசநாயக்காவிடம் என்ன பதில் இருந்தது என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்களானால் அவர் இரண்டு மனைவிகளோடும் இருக்கப் போகிறார் என்று சொல்லியிருக்கின்றார். இதுதான் சீனாக்கும் இந்தியாவுக்கும் இருக்கின்ற கடுமையான இலங்கை மீது செலுத்தப்படுகின்ற ஒரு அழுத்தம். அது மட்டுமல்ல, இப்போ புதிதாக அமெரிக்கா திருகோணமலையிலே தங்களுடைய தளத்தை அமைப்பதற்காக இலங்கை மீது டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய ஆட்சி ஒரு பெரும் கண்ணை செலுத்தி இருக்கின்றது. அது ஒரு மிக பெரும், மிக பெரும் தொல்லையை இந்தியா சீனாவுக்கு கொடுத்திருக்கின்றது. ஆகவே மூன்றாவது போட்டியாளராக அமெரிக்கா இன்றைக்கு இலங்கைக்குள் எத்தனித்திருக்கின்றது. இந்த போட்டிகளுக்கு மத்தியிலே இலங்கை கடுமையான பிரயஸ்தங்களுக்கு மத்தியிலே செல்ல வேண்டியிருக்கின்றது. இங்கே பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்பொழுது பட்ஜெட்டிலே பாதுகாப்பு நிதிக்காக அதிக பணங்களை ஒதுக்கி இருக்கின்றார்கள். மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஒரு ரூபாய் இலங்கையிலே உழைத்தால் 50 ரூபாய்க்கு கடன் கட்ட வேண்டியிருக்கின்றது. மிகுதி 40 ரூபாய் அரசாங்க நிறுவனங்கள் நட்டத்தில் போகின்ற நிறுவனங்களை பராமரிப்பதற்கென்று செலவழிக்க வேண்டியிருக்கின்றது. 10 ரூபாயில் தான் பட்ஜெட் போட வேண்டிய நிலைமைக்கு இலங்கை அரசாங்கம் இருக்கின்றதென்றால் நம்பக்கூடிய மாதிரி இருக்கின்றதா? நம்பித்தான் ஆக வேண்டும். இதுதான் உண்மையான நிலைமை. சரி, பரவாயில்லை, அதுதான் போனால் போகுதென்று விட்டுவிடுவோம், அதை ஒரு பக்கம் ஒதுக்கி விடுவோம். எங்களுடைய தமிழர்கள் மத்தியிலே என்ன நிலைமை வந்திருக்கின்றது? தமிழர்கள் மத்தியிலே உண்மையாக மக்களுக்கு என்ன பிரச்சனை என்று கதைப்பதை விட்டுவிட்டு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேறு ஏதோ போக்கிலே ஏதோ பிரயஸ்தனத்திலே தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இங்கு தென்படுகின்றது.
என்னவென்று சொன்னால், உண்மையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆக மக்களால் தெரிவு செய்யப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் இந்த சைட்டிலே உங்களுக்கு போட்டிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள். உண்மையாக செய்ய வேண்டிய வேலை பசி பட்டினி இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க வேண்டும். சுயநிர்ணய உரிமை என்பது தமிழர்களுக்கு ஒரு உண்மையான பிரச்சனை. ஆனால் அதற்கு முதலே மக்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டியதை செய்துவிட்டு சுயநிர்ணய உரிமை பிரச்சனையை பற்றி கதைக்க வேண்டும் என்பதை நான் மறுக்கவில்லை. ஆனால் தற்சமயம் செய்ய வேண்டிய வேலைகளை கைவிட்டுவிட்டு இவர்கள் இவ்வளவு காலமும் கதைக்காததை தொடர்ந்து இவ்வளவு காலமும் கதைச்சதை திருப்பி கதைத்து கொண்டிருக்கிறார்கள். புதிதாக ஒன்றும் கதைப்பதாக இல்லை. மக்கள் பிரச்சனையை பற்றியே கணக்கில் எடுக்காமல் திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழர்கள் திரும்ப திரும்ப இவர்களுக்குத்தான் வாக்கு போட்டு இவர்களைத்தான் பாராளுமன்றத்திற்கும் அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். இது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு மழை காலத்திலே நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. திரும்பவும் மட்டக்களப்பில் பல பகுதிகள் வெள்ளத்தினால் நிறைந்திருக்கின்றது. திருகோணமலையிலும் சில இடங்கள் வெள்ளத்தினால் நிறைந்திருக்கின்றது. அங்கே கிளிநொச்சி மாவட்டங்களும் இனி என்றென்று தெரியாது, அதை பற்றிய நியூஸ்கள் எங்களுக்கு வரவில்லை. ஆனாலும் வெள்ளத்தால் போதுமான இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று தான் தெரிய வருகின்றது. மக்கள் மிகவும் சொல்லனா துன்பங்களில் இருக்கின்றார்கள். வீடு இல்லாத மக்கள் ஸ்டில் வீதிகளில் வசிக்கின்றார்கள், ஓலை கொட்டில்களில் வசிக்கின்றார்கள். இவர்களுக்குரிய ஏற்பாடுகளை செய்வதில்லை. இந்த புலம்பெயர் தமிழர்கள் காசுகளை வீணாக அனுப்பி அங்கே கொள்ளை அடிக்கிறவர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்களே தவிர அந்த பணம் மக்களுக்கு சென்று சேரவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். புலம்பெயர் தமிழ் மக்கள் இந்த விடயத்திலே மிகவும் கவனமாக ஒரு நிலைமையை கடைபிடிக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், புலம்பெயர் தமிழர்கள் இந்த விடயத்திலே முக்கியமாக முடிவெடுக்க வேண்டும். யாருக்கு முக்கியமாக அங்கே என்ன வேலை செய்கின்றார்கள், எப்படிப்பட்ட வேலை செய்கிறவர்கள், இவர்களுடைய உண்மைத்தன்மை என்ன, இவர்களுடைய இதை நினைத்து நீங்கள் இந்த காசுகளை கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அதை நீங்கள் நினைத்த இடத்திலே கொண்டு போய் சேர்வதற்கு எந்த வழியும் இல்லை. ஒருவர் கிணறு வெட்டினார் என்று கிணறு வெட்டி முடித்துவிட்டு பிரான்சிலே திரும்பவும் காசு முடிந்தவுடன் போய் செட்டில் ஆகிவிட்டார். இதேபோல் பலர் அங்கு இருக்கின்றார்கள். பல பேர் இப்படியான கொள்ளை கூட்டங்கள் அங்கே இருக்கின்றார்கள். கவனமாக இருங்கள். மக்கள் நிதானமாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டும் என்பதில் நாங்கள் மிகவும் விருப்பப்படுகின்றோம். அது மட்டுமல்லாமல் நான் இந்த அருகிலே போட்டிருக்கின்ற இந்த